அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போது 2024வது வருஷத்தில் ஏப்ரல் மாதத்திற்கான ஜோதிட பலன்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத பலன் பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி லக்ன அன்பர்கள் கடன் வாங்குறதுக்காக தீவிரமாக யோசனை பண்ணுவாங்க. ஏன் கடன் வாங்க போகிறாங்க அப்படின்னா, ஒன்று நிலம் வாங்குறதுக்காக இருக்கும், இல்லை வீடு வாங்குறதுக்காக இருக்கும். 24 மணி நேரம் அவங்களுடைய செயல் எல்லாம் அதில் தான் இருக்கும். கடன் வாங்கி வீடு கட்டுறது இல்லை வண்டி வாங்குறது யாரெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அது இந்த மாதத்தில் நிறைய பேர் பண்ணுவீங்க. கண்டிப்பாக கடன் வாங்கி வீடு நிலம் வாங்க வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக 2 வீலர் 4 வீலர், அதாவது கார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதற்கு. நிலம் சொத்து வந்து பெரும்பாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கியாவது சொத்து வாங்குவீங்க. ரொம்ப அதுக்காக தான் நீங்கள் வரக்கூடிய மாதத்தில் பயங்கரமாக செயல்படுவீங்க. அதே போல் இன்னொரு கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது, தாயிடம் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. வரக்கூடிய மாதத்தில் உங்கள் கூட சண்டை போட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் தாய்க்கும் இடையே உங்களுடைய அம்மா கிட்ட உங்களுக்கு சண்டை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த வரக்கூடிய மாதத்தில் இருக்குது. ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்கள் இந்த காதில் வாங்கிட்டு நீங்கள் பதில் பேசாமல் போயிருங்க, அதான் பெஸ்ட்டு. குடும்பத்தார்களும் உங்களுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய மாதம் ஏற்படும். அதனால தான் நான் பர்டிகுலராக அதை சொல்கிறேன். அது உங்கள் தாய்கிட்ட மட்டும் சண்டை வர போகிறதில்ல, உங்கள் குடும்பமே உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது பேச்சினால். ஸோ பேச்சில் கவனம் தேவை. ஏன்னா செவ்வாயோட விடுங்கிறனால கோவக்காரங்களாக தான் இருப்பீங்க. ஸோ கோவப்படுறத குறைச்சிக்கிட்டிங்கன்னா, சாந்தமான குணத்தை கொண்டு வந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்போ குழந்தைகள்கிட்ட பேசுகிறதும் ரொம்ப கவனமாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதுவும் பிரச்சனையை உண்டாக்கிறோம். குழந்தைகளாலேயும் அவங்களுடைய பேச்சாலையும் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ மொத்தத்தில் வரக்கூடிய மாதம் பேச்சில் கவனம் தேவை, உறவுகளிடம் கவனம் தேவை. அதே போல் குழந்தைகளோடு சேர்ந்து குழந்தைகள் மற்றும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மனைவி குழந்தைகளோடு சேர்ந்து சுற்றுலா செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இனிமையான மாதமாக அமையும். அதே போல் இளைய சகோதரர் அவருடைய ஆரோக்கியத்திற்காக நிறைய முயற்சிகள் எடுப்பார். அதுக்கு உங்களுடைய தாயார் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. தாயார் உங்களுக்காக நிறைய முயற்சிகளையும் செய்வாங்க இந்த வரக்கூடிய மாதத்தில். தாயாருடைய உடல்நிலையும் நீங்கள் கவனத்தில் பார்த்துக்கணும். அது சார்ந்த முயற்சிகளையும் நீங்கள் இந்த மாதம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாயினுடைய முயற்சியால் உங்களுக்கு சொத்து சுகங்கள் வரக்கூடிய மாதத்தில் அமையிறதுக்கான வாய்ப்புகள் சிலருக்கு ஏற்படும். சுகமாக தான் இருக்குது. உங்கள் இளைய உங்கள் உடன்பிறப்புகளும் சரி, இளைய சகோதர சகோதரிகளுடைய சரி, உங்களுடைய தாயாரும் சரி, உங்களுக்கு மிக நல்ல நிலையிலே இருக்கிறாங்க, சுகமான நிலையில் இருக்காங்க. உங்களிடம் நல்ல இணக்கமாக தான் இருப்பாங்க. அதே போல் பூர்வீகத்தில் வசிக்கக்கூடிய உங்களுடைய மூத்தவர்கள், அதாவது உங்களுடைய அண்ணா அக்கா உடன் பிறந்த, அதாவது மூத்த சகோதர சகோதரிகள் உங்கள் பூர்வீகத்தில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க வரக்கூடிய மாதத்தில். சரிங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு அவங்க மூலியமாக கோர்ட்டு கேஸுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, பூர்வீகத்தில் ஒரு கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயங்களில் யாராவது அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா வரக்கூடிய மாதத்தில் ஒரு நல்ல தீர்ப்பு ஏற்படுவதற்கான அமைப்பும் நிறைய பேருக்கு உண்டு. நான் சொல்கிறது மூத்த சகோதரர்களுக்கு தனியாக சொல்லிட்டேன். அவங்க கூட உறவு நிலையில் கவனமாக இருந்துக்கோங்க, பூர்வீகத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா. அதே போல் பூர்வீகத்தில் யாருக்காவது ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு கோர்ட்டு சம்மந்தப்பட்ட, நீதிமன்றம் சம்மந்தப்பட்ட ஏதாவது வழக்குகள் போயிட்டு இருந்துச்சுன்னா வரக்கூடிய இந்த மாதங்களில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது அதுக்கு தீர்ப்பு கிடைக்கிறதுக்கான, அதுலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதே போல் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலைகளுக்காக கடன் வாங்குறதுக்கான அமைப்பும் சிலருக்கு ஏற்படும். வேலைக்கு போய் அங்கே இந்த வாங்குறாங்கல்ல, என்னது நம்ம ஒர்க்கு வேலை செய்கிற இடத்த வச்சு சம்பளத்தை வச்சு வெளியில் கடன் வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது நிறைய பேர் பண்ணுவாங்க. வரக்கூடிய மாதத்தில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ சம்பளம் வாங்குறேன்னு சொல்லி சம்பளத்தை வைத்து கடன் வாங்கக்கூடிய கிரெடிட் கார்டு வாங்குறவங்களும் வாங்கத்தான் செய்வாங்க. அதெல்லாம் வாங்காமல் இருக்கிறது நல்லது. எதிரிகளால் உங்களுக்கு எதிரிகளும் உருவாவாங்க. சிலருக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல சில ஆப்போசிட் பார்ட்டிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான். கோபம்தான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு. ஏன்னா சுர்ரனு கோபம் வரக்கூடிய தைரியசாலிகளாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். அதை குறைச்சிட்டு அமைதியாக ஃபேஸ் பண்ணிட்டு போயிருங்க, அவ்வளோதான். இவங்ககிட்ட போய் சண்டை போட்டா அப்படின்னு நீங்கள் ஒரு செகண்ட் யோசிச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு எதுவும் ஆகாது. பர்டிகுலராக வேலை உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகளும் நல்லா தான் இருக்குது.
சிலருக்கு அப்பா போட்ட டென்ஷனான விஷயங்கள், ஏதாவது தந்தையின் மூலியமாக சில டென்ஷன்களும் சின்ன சின்ன ஏதாவது ஒன்று பண்ணுவார், அது உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்திக்கிறதுக்கான உங்கள் ரெண்டு ரெண்டையில் ஒரு டென்ஷனான ஒரு மனநிலையும் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. தந்தை உங்களை தந்தை வேலை செய்யக்கூடிய வேலையிலிருந்து கூட அவருக்கு டென்ஷன் வரும். நீங்களும் இல்லை, அவருக்கு தந்தைக்கு வேலை செய்யக்கூடிய அவர் ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பார்ல, அந்த வேலையில் ரொம்ப டென்ஷனாக இருப்பார் இந்த மாதம். மற்றபடி கவனம் வந்து நான் சொன்ன அந்த கோர்ட்டு கேஸ், அப்புறம் கடன் விஷயம் கொஞ்சம் கவனமாக இருந்து விரலுக்கேற்ற வீக்கமாக கடன் வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லவும் முடியாது. ஏன்னா சில இடங்களில் கடன் வாங்கி பண்ணக்கூடிய, ஆனால் உங்களுடைய வருவாய்க்கு பிளான் பண்ணி எப்பயும் பண்ணுங்க. விட்டிங்கன்னா அது வேறு மாதிரி கொண்டு போய் விட்டுடும். அதுக்காக தான் சொல்கிறேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அனைவரும் இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன். சுகமே சொல்வோம். நன்றி.